ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரயில்வே துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் இருக்குது பற்றில, அங்கே தான் உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்துருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போது. இன்டர்வியூ என்னைக்குன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட்லேருந்து செகண்ட் செப்டம்பர் வரைக்கும் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு இருக்குது. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தாறாயிரத்தி முந்நூறுலேருந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Chennai metro rail லிமிடெட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டேரக்ட் வாக்கின் இன்டர்வியூவாக தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, டேரக்ட் இன்டர்வியூ தான் உங்களுக்கு இருக்க போது. இன்டர்வியூக்கான டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதில் டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் அதில் வந்து ஆர்எஸ் டிபார்ட்மெண்ட்டு, இஎன்எம், ட்ராக்ஷன் இந்த மாதிரி கேட்டகரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டெக்னீஷியனுக்கு வந்து பாருங்கள் டென்த்து இல்லைனா நீங்கள் டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐடியில் வந்து என்சிவிடி எஸ்சிவிடிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அது வந்து எலக்ட்ரிஷியன் ட்ரேடோ, எலக்ட்ரானிக்கோ, மெக்கானிக்கோ, ஃபிட்டரோ, அதுக்கப்புறம் ஏசி மெக்கானிக் ட்ரேடு இந்த மாதிரி இதில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஏஜை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு டெக்னீஷியன்லேயே வந்து இன்னொரு கேட்டகரியுமே வந்து கொடுத்துருக்காங்க. Civil and track, telecommunication, A F C இந்த மாதிரி கேட்டகரியிலே இருக்குது. இதுக்குமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் டென்த்து இல்லைனா டுவெல்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து எலக்ட்ரானிக் மெக்கானிக்கோ, இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷனோ, இல்லைனா சிஸ்டம் மெயின்டெனன்ஸோ, இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ, கம்ப்யூட்டர் ஹார்ட்வேரோ இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பவர் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து சிவில் அண்ட் ட்ராக்குமே வந்து நீங்கள் டுவெல்த்து டென்த்து இல்லைனா டுவெல்த்து முடிச்சுட்டு ஐ ஐடிஐயில் வந்து ஃபிட்டரு, ப்ளம்மரு, வெல்டரு இந்த மாதிரி ட்ரேடில் நீங்கள் கார்பெண்டர் ட்ரேட்லாம் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், candidate passed out from private இல்லைனா கவர்மெண்ட் எய்டட் ஐடிஐ வந்து not eligible அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் எய்டடில் இருக்கிறவங்களும் ப்ரைவேட்டில் நீங்கள் படித்தவங்களும் எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறத இங்கே தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி வந்து அந்த அந்த ஐடிஐ அந்த ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து மினிமம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் இருபத்தாறாயிரத்தி முந்நூறுபா வந்து உங்களுக்கு முந்நூற்றி முப்பது ரூபா உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு அடிஷனலாக வந்து உங்களுக்கு நிறையா வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி நிறையா வந்து பெனிஃபிட்ஸுமே வந்து இருக்குது. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூ தான் இருக்க போது, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்க்ரீனிங் பண்ணி தமிழ் லாங்குவேஜுக்கான ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங்க்கான அந்த ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அது வந்து டென்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தா அவங்களுக்கு அது கிடையாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. டேரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லீவ் அந்த மாதிரி வந்து எயிட் டேஸ் வந்து கேஷுவல் லீவ் அந்த மாதிரி வந்து இருக்குது. எயிட்டீன் டேஸ் வந்து பாருங்கள் ஏர்ன்டு லீவ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இஎல் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதேமாதிரி உங்களுக்கு நான் சொன்ன பற்றில உங்களுக்கு ஸ்க்ரீனிங் வந்து எப்போ நடக்குதுங்கிற டேட்டுமே கொடுத்துட்டாங்க. அதாவது நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறதுக்கான டேட்டு, இன்டர்வியூக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டெக்னீஷியன் ஆர்எஸ் இ அதுக்கப்புறம் ட்ராக்ஷன் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு twenty five August so Monday வந்து இருக்குங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், டெக்னீஷியன்லேயே வந்து உங்களுக்கு இன்னொரு கேட்டகரிக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் twenty eight August, twenty nine August, first September, second September இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து லொக்கேஷனுமே வந்து பார்த்தோன்னா மதுரை லொக்கேஷனில் வந்து பாருங்கள் உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ கோயம்புத்தூர் லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சென்னை லொக்கேஷன்லையுமே வந்து இன்டர்வியூ வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்வியூ டைமில் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஒரு செட்டு வந்து ஃபோட்டோ காப்பி இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகணுங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.